ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு வீட்லேயுமே நம்ம எப்பயும் தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னி வெங்காய சட்னி இதைவே தான் நம்ம மாறி மாறி செஞ்சுட்டு வருவோம். இந்த ஒரு பொருளை வச்சு இந்த மாதிரி சட்னி செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்து வந்து இதில் இருக்குதுங்க. இதில் நார் சத்து நிறைய இருக்குது. நம்மளுக்கு வேணுங்கிற துவர்ப்பு சத்து வந்து இதில் இருக்குதுங்க. இது வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, அதாவது பணியாரத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செஞ்சுருக்கிறேன். காலையில் நேரத்துக்கு வந்து இதை எடுத்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது, நல்ல ஹெல்த்தியானது. இதுக்கு வந்து சிறுதானியத்தில் நீங்கள் இட்லி செஞ்சு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இந்த சட்னியும் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. என்ன பொருள்னு பார்க்கலாம். இப்போ இந்த பொருள் தாங்க வாழைப்பூ தான். வாழைப்பூவில் நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். இதுக்காக கடாயில் ஆயில் விட்டு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மல்லி எடுத்துக்கிறேங்க. ஒரு கால் டீஸ்பூனுக்கு மல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உளுந்து, ஒரு அரை டீஸ்பூனுக்கு கடலைப்பருப்பு, இதுக்கு தகுந்த புளி, இந்த சட்னிக்கு தகுந்த புளி வந்து போட்டுக்கலாங்க. இதில் அவங்கவுங்க க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாவோ இல்லை காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் இதில் பெருங்காயம் ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதை நல்லா கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆகணும், அதெல்லாம் கொஞ்சம் பொரியணும். இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ ஒவ்வொன்றா இந்த கடலைப்பருப்பை மட்டும் நம்ம எல்லாம் தனியாக எடுத்துடலாங்க. ஏன்னா இதில் தான் நம்ம அந்த வாழைப்பூவை போட்டு நல்லா தாளிக்கணும். ஏன்னா இதோட நாம் தாளித்தோம்னா இதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ அதை மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம் உப்பு போட்டு. இப்போ இதில் சின்ன வெங்காயம், இது இதுக்கு மஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம் தாங்க. இப்போ இதுலேயே கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. அவங்கவுங்க வீட்டில் சட்னிக்கு தகுந்த அளவு நான் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை கை வாழைப்பூ எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது நல்லா வேகணும். அந்த வெங்காயம் இந்த வாழைப்பூ எல்லாமே நல்லா வெந்து வரணுங்க. இப்போ இதை வேகட்டும். இப்போ அதை ஒரு கொரகொரப்பாக சும்மா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா அப்படியே இந்த ஆயில்லையே வேகணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆயில்லையே நல்லா வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து கிடைக்கும். நான் தண்ணி விடக்கூடாது. இந்த சட்னிக்குமே தண்ணி வந்து ஜாஸ்தி விடக்கூடாது. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு போட்டு கொஞ்சமாக நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை நல்லா கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த வாழைப்பூவெல்லாம் கொஞ்சம் அப்படியே கலர் சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதுலையே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் தேங்காய் துருவல் ஆட் பண்ணுறேங்க. இப்போ இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ அதே சூட்டில் வந்து நான் தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா கிளறி இப்போ இதையும் அதோட ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாங்க.
அருமையான ஒரு வாழைப்பூ சட்னி ரெடி. இதுக்கு நல்லா சூடான பஞ்சு மாதிரி இட்லிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊத்தாப்பத்துக்கு மெயினாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு எங்கள் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் தாளிப்பு தாங்க ரொம்ப மஸ்ட்டு. அது அந்த பெரிய வெங்காயம் போட்டு இந்த தஞ்சாவூரில் தாளித்து ஊற்றுற மாதிரி ஊற்றுனுங்க. அந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி இந்த சட்னிக்கு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு ருசி அருமையாக இருக்கும். இப்போ தாளிச்சும் கொட்டாச்சு. அருமையான.